பெரியார் பற்றி நான் வந்து ரொம்ப அதிகமாக படித்ததை விட நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். பெண்களுக்கான குரல் கொடுத்தது, ஜாதி வேண்டாம், கடவுள் வந்து எங்கே இருக்கிறாரு, அது எப்படி மனுஷங்களிடையே பார்க்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டிருக்கேன். பட்டு ரொம்ப அவரை பற்றியான ஆழ்ந்த கருத்து இல்லாட்டியும் அவர் சொன்ன சில பாயிண்ட்ஸ்லாம் எனக்கு வந்து டச் ஆகிருக்குது. ஒரு சமூக சேவையில் நான் ஈடுபட்டிருக்கும் போதெல்லாம் அதை பற்றி பார்க்கும்போது பெண்களுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாரு, ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாரு, கோயில் இருக்கணும், ஆனால் வந்து சாமிலாம் கும்பிடலான்னு தான் அவர் சொல்றாரு. நான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா பெரியார்னா வந்து கடவுளே கிடையாது, கடவுள் மறுப்பு கொள்கையாளர் அப்படின்னு சொல்கிறாங்க.
வாசகர்கள் பரவாயில்ல வாசகர்களுக்கான பீப்புள் ப்ராப்பர்ட்டியில் நான்கு கம்பன் பாதையில் அமைந்துள்ளது.
ஆனால் என்னை பொறுத்தவரை அப்படி இல்லை. அவர் வந்து கோயில் வேண்டான்னு சொல்லலை, கோயில்ன்ற பேரில் ம மனிதனை பிரிக்க வேண்டாம், மதத்தை பரப்ப வேணாம், ஜாதி வச்சுக்க வேணாம் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரே ஒழிய கோயில் வேணாம் கடவுள் வேணாம் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு என்னுடைய ஆழ்ந்த கருத்தாக தான்.
வாசகர்கள் மலேசிய வச்சுக்கோட்டு செல்வாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் நிறைய பெண்களுக்காக குரல் கொடுத்துருக்கிறாரு. அவரை பற்றி நிறைய ஒரு நெகட்டிவ், அதாவது இது அவரை பற்றி தவறான சில இதுவும் நான் படிச்சிருக்கேன். அதை பா பார்க்கும்போது அதை புரிதல் இல்லாமல் சொல்கிறவங்க தான் அந்த தவறான கருத்தை சொல்கிறாங்க. நல்லா அவருடைய கருத்துக்களை ஆழ்ந்து புரிஞ்சவங்க யாருமே அவரை அவரை சொன்னது தப்பு, கருப்பு சட்டைக்காரரு, கருப்பு சட்டை போட்டு யாரும் இல்லை, கடவுள் இல்லை, நம்ம நம்பிக்கையான மத மறுப்பு கொள்கையாளர் அப்படிலாம் சொல்லும்போது ஏன் இவங்களாம் இதை படிக்காமல் புரியாமல் பெரியாரை பற்றி இப்படி பேசுகிறாங்கன்ட்டு எனக்குள்ளே ஒரு கேள்வி தோணும். ஆனால் அவரை பற்றியான இப்போ இதை பார்க்கும்போது அவரை பற்றியான புக்ஸ்லாம் நான் வந்து எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு நாலு புக்கு வாங்கியிருக்கிறேன். இன்னும் அவரை பற்றி ஆழ்ந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.